لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال نبينا عليه الصلاة والسلام: تعجلوا إلى الحج فإن أحدكم لا يدري ما يعرض له، كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபிகளாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், ஹத்தாபர்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களிலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகளாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாஅத்தும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹாஜிமார்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிற காலகட்டம். ஹஜ் என்பது இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமைகளில் ஒரு முக்கியமான கடமை. அல்லாஹு தஆலா தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்துகளை எல்லோருக்கும் கடமையாக்கியிருக்கிறான். ஜகாத்து, ஹஜ் போன்ற இபாதத்துகளை பொருளாதாரம் படைத்தவர்களிடத்தில் மட்டுமே அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். என்றால் உடல் அளவிலான இபாதத்துகள், பொருளாதார அளவிலான இபாதத்துகள் என்று இரு வகையாக மார்க்க வல்லுநர்கள் நமக்கு பிரித்து காண்பிக்கிறார்கள். எல்லா இபாதத்தும் நமக்கு ஒரு பெரும் நன்மையாக இருந்தாலும் கூட அல்லாஹ் நம்மை சோதித்து பார்ப்பதாக கூட எடுத்துக் கொள்ளலாம். உடல் அளவில் எப்படியெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள் எனக்காக வேண்டி என்று அல்லாஹ் சோதிப்பதற்காக வேண்டிதான் தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்தை அல்லாஹ் கடமையாக்கினான்.
அவ்விட பொருளாதார அளவில் எப்படியெல்லாம் நாம் சொன்னதை செய்கிறார்களா இல்லையா, என்ன சாக்குப்போக்கு சொல்லுகிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டியோ அல்லாஹ் தஆலா ஜக்காத்தையும் ஹஜ்ஜையும் நமக்கு கடமையாகி இருக்கிறான். மனிதர்களில் இரண்டு குணங்களும் படைத்தவர்கள் மிக மிக குறைவு. உடலையும் அல்லாஹிடத்தில் ஒப்படைத்து விட்டு பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வின் பால் ஒப்படைப்பவர்கள் மிக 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 குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். சிலர் நான் என்னதான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஆனால் தர்மங்கள்லாம் என்ன நான் கொடுக்க முடியாது என்று பிடிவாதம் பிடிப்பவர்கள் உண்டு. பொருளாதாரத்தை எல்லாம் என்னால் செலவு செய்ய முடியாது, 5 நேரத்துக்கு 50 நேரம் கூட தொலை சொல்லுங்க சொல்லுறேன், ஆனால் ஒரு பைசா கூட என்ற கறக்க முடியாது என்ற நீயத்தில் உள்ளவர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். அதுவே இப்படியும் சில முஸ்லீம்கள் காசு பணம் எவ்வளவு நாளும் கேளுங்க தரேன், தொழுகைக்கு மட்டும் கூப்பிட்றாதீங்க. இரண்டுமே தப்பு. இது உடலை ஒப்படைத்து விட்டு பொருளாதாரத்தை ஒப்படைக்காமல் இருப்பதும் தப்பு. பொருளாதாரம் எவ்வளவு நாளும் கேளுங்க, பள்ளியாசல் கட்டித்தர சொல்றீங்களா, கட்டித்தரேன், எவ்வளோ அமௌண்ட் வேணும் நான் தந்துகிட்டே இருக்கேன், ஆனால் என்னைய வற்புறுத்தாதீங்க, அவ்வளவுதான். இவர் வர்றதே வந்து சீஃப் கெஸ்ட்டாக தான் வருவார். அன்னைக்கு பள்ளியாசல் திறப்புல வச்சா கூட சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு போயிடுவார். ஏதோ ஒரு அரசியல்வாதின்னு பார்த்தா நம்ம முஸ்லீம் ஹாஜியாராக இருப்பார். இப்போ என்ன அப்படின்னா, எதையாவது ஒன்று நான் செய்கிறேன், பணம் பட. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, உடல் உழைப்பை கொடுப்பவர்கள் பொருளாதாரத்தை கொடுக்க தயாராக இருப்பதில்லை, பொருளாதாரம் படைத்தவர்கள் உடலை வளைக்க தயாராக இருப்பதில்லை. உடலை வளைச்சு நாம் தொழுகணுமா? நாமெல்லாம் தொழுகைக்கு போனால் நமக்கு என்ன கண்ணியம்? ஏழைகள் தொழுகிறாங்க சரி, நம்ம இவ்வளோ பெரிய அந்தஸ்துல இருக்கிறோம், 4 பேர்த்துக்கு சம்பளம் போடுறோம், நம்ம போய் தொழுகைக்கு போனால் கண்ணியம் என்னத்துக்காகிறது? சில பேர் வீட்டிலேயே தொழுதுட்டு போயிடலாமே அப்படின்னு அவர்களாகவே வரட்டு கௌரவத்தை முன்னெடுக்கிறார்கள். இஸ்லாம் அதை சொல்லலை. உடலையும் கொடு பொருளாதாரத்தையும் கொடு இருக்கிறது மார்க்கம். வற்புறுத்தி கேட்கவில்லை. உம்மிடத்தில் இருக்குகிற அல்லாஹ் கொடுக்கிற பொருளாதாரத்தை அல்லாஹ் கேட்கிறான ஒழிய உம்மிடத்தில் எல்லாம் வடித்து கொடுக்க சொல்லவில்லை. உன்னுடைய தேவைகள் போக, கடன் சுமைகள் போக, ஏழு மிச்சமாக இருக்கக்கூடிய தொகையை கொடு என்று தான் அல்லாஹ் கேட்கிறான். அது அல்லாஹ்வுக்கு ஒன்றும் உண்டியில் போடுறது கிடையாது. அது செஞ்சால் நமக்கு தான் நன்மை. இப்போ இபாதத்துகள் இரண்டு விதமாக இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்கள் ஒன்றை தான் எடுக்கிறார்கள். ஒன்று, நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், குர்ஆன் ஓதுகிறேன், இல்லையா காசை கொடுத்து ஆளை விடுங்க என்பதாக இருக்கிறார்கள். இஸ்லாம் இவர்களை சோதிப்பதற்காக வேண்டிதான் எல்லா இபாதத்தையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். இப்போ ஹஜ்ஜு என்பது முழுக்க முழுக்க பொருளாதார சோதனை என்று கூட நாம் இந்த காலத்தில் நாம் சொல்லலாம். ஏனென்றால் நாம் பல தடவை சொன்னதுண்டு, ஹஜ்ஜு செய்வதற்கு கூப்பிட்டால் பணமில்லை காசு இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் மாசத்துக்கு ஒரு லேண்டு ஃபுல்லாக அது பத்திரம் ஆகிட்டே இருக்கும், மாசத்துக்கு ஒரு கார் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
தன்னுடைய நிக்காஹ் ஊரறிய மிக பிரபலியமான அளவில் போற்றப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நிக்காவுக்கு செலவு செய்கிற அமௌண்ட் ஹஜ்ஜுக்கு வருகிற அமௌண்ட்டை விட தாண்டி செல்கிறது. உம்ராவை விட அதை தாண்டி செலவு செய்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு கூப்பிட்டோன்னா கடன் இருக்குது, ஹஜ்ரத் கடன் இருக்குது, எந்த வீடாவது கடன் இருக்குது என்று நிக்காவை சிம்பிளாக நடத்தி இருக்கிறீர்களா? எந்த வீடாவது நிக்கா கடன் இருக்குது என்பதற்காக வேண்டி வீட்டிலே உள்ள சின்ன சின்ன விசேஷம் கூட ஏன் மூத்தாளருக்கு செய்யக்கூடிய நம்ம தான் ஃபாத்திஹா உட்பட சொல்லுகிறேன், செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. அது நீங்கள் செய்கிற ஆடம்பரத்தை நாம் சொல்லுகிறோம். அதில் ஏழைகள் கூப்பிடப்படுவது கிடையாது. ஃபாத்திஹா என்பது அது 40ஆம் ஃபாத்திஹா என்னன்னா ஏழைகளுக்கு அப்படியாவது சாப்பாடு போட்டு நன்மை சேர்க்கிறதா அர்த்தம். அதிலேயும் உங்களுடைய பண பலத்தையும் அதிகார பலத்தையும் தானே காண்பிக்கிறீர்கள். ஏழை கணைப்பு இல்லை. ஊரில் உள்ள செல்வந்தர்கள் எல்லாம் அழைத்து இவரும் என்னுடைய விருந்துக்கு வந்தார், நான் இவரோடு பழக்கம் உள்ளவர் என்று நீங்கள் காண்பிப்பதற்காக வேண்டிதானே அந்த ஃபாத்தியா கூட நடத்துகிறீர்கள். அப்ப நம்முடைய சிந்தனை எப்படியெல்லாம் செல்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்ப ஹஜ் என்பது எதையெல்லாம் தவிடுபடி ஆக்குவதற்காக தான் ஹஜ் என்பது நமக்காக வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அறிமுகப்படுத்துகிற பொழுது, வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹ்விற்கென்று ஹஜ் செய்வது மனிதர்கள் மீது கடமை. எப்பொழுது தெரியுமா? அவன் பால் பயணம் செய்வதற்கு யாருக்கு அல்லாஹ் சக்தி கொடுத்தானோ அவர்கள் கண்டிப்பாக செய்து ஆக வேண்டும். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால் நிறைய ஹாஜிமார்கள் பெருகிவிட்டார்கள். பல நோக்கங்கள், எல்லோரையும் சொல்லவில்லை, ஒரு சில எண்ணிக்கை உள்ள சிலர்கள் நம்மை ஊர் நம்மை ஹாஜியார் என்று கூப்பிட வேண்டும், ஊர் நம்மை ஹாஜியார் என்று அழைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சிலர், ஒரு குறிப்பிட்ட சிலர் புரியாதவர்கள், பெரும்பாலான அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தான் ஹஜ் செய்கிற அல்லாஹ்வுடைய கபூல் செய்து கொள்வானாக. ஒரு சிலர்கள் செய்கிற வேலை, நான் சென்ற விட கூட சொன்ன நினைவு இருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு ஊரில் நோட்டீஸ் அடித்து முடிச்சிட்டாங்க ஒரு மீலாது விழா போஸ்ட்டுக்கு. அதில் ஹாஜியார போடல அப்படிங்கிறதுக்காக வேண்டி நோட்டீஸே திருப்பி அடிச்ச ஹாஜியார் நான் பார்த்துருக்கிறேன். வேற யாரும் சொல்ல, நான் பார்த்துருக்கிறேன். இப்படி எதுக்கு ஹஜ்ஜு செய்யறோம்னு தெரியல. அல்லாஹ்வுக்காண்டி ஹஜ்ஜு செய்ய வேண்டும். பொருளாதாரத்தை ஒன்று அது மிச்சம் வச்ச வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஊர் நம்மை அல்ஹாஜ் என்று போட வேண்டும் என்று சொல்வதற்காக வேண்டியோ ஹாஜியார் என்று போட வேண்டும் சொல்வதற்காக வேண்டி ஹஜ்ஜு செய்யக்கூடாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒரு தடவை சஃபா மலையில் நின்றுட்டு இருந்தேன். நானும் என் தந்தையும் நின்றுட்டு இருந்தோம். அப்ப ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி நிறைய கூட்டம் வந்துச்சு. இப்போ நான் எங்கள் அத்தாட்ட சொன்னேன், அத்தா ஹாஜிகள்லாம் பெருகிட்டாங்க தான் பரவாயில்ல, நிறைய பேர் ஹஜ்ஜு செய்ய வராங்க அப்படின்னு சொன்னப்ப எங்கள் அத்தா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா?
மகனே, நீர் பார்க்கிற கூட்டம் இருக்கிறதே, இதில் பயணிகள் தான் அதிகம் இருக்கிறார்கள், ஹாஜிகள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹஜ்ஜு செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்று வந்தவர்கள் மிக மிக குறைவு. ஊரிலே பேர் எடுக்க வேண்டும், நாம ஹாஜியார் என்ற பேர் எடுக்க வேண்டும், அது சுற்றுலாவை போன்று சென்று வர வேண்டும், அங்கு செல்லவில்லையினால் ஊரிலே மதிப்பு இல்லை என்று வந்திருப்பவர்கள் தான் அதிகம் என் மகனே என்று சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செய்கிறார்கள். அப்ப ஹாஜிகள் அதிகமாகிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு போது போது என்று சொல்லுகிற அளவிற்கு ஹாஜிகள் அதிகமாக வர தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இஹ்லாஸோடு எத்தனை பேர் செய்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறுதி காலகட்டத்தில் மக்கள் 4 விதமாக ஹஜ் செய்வார்கள். ஹஜ் செய்யக்கூடிய எங்க பட்டியல் 4. ஒன்றாவது, அரசர்கள் சுற்றுலா செல்லுகிற இந்த நோக்கத்தில் ஹஜ் செய்வார்கள். மிகப்பெரிய அரசர்கள் எல்லாம் சுற்றுலாவுடைய நோக்கத்தில் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். இரண்டாவது, அதிபதிகள், ஊரில் உள்ள மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் வியாபார நோக்கத்திற்காக வேண்டி அங்க போய் அங்க நாள் அறிமுகப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா அங்கிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணி பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ற வியாபார நோக்கத்திற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். மூன்றாவது, அவர்கள் ஏழைகள் யாசகம் கேட்பதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். நாலாவதாக, அறிஞர்கள் பிரபலியமாகுவதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். இறுதி காலத்தில் இப்படி ஒரு காலம் வரும்னாங்க. அப்ப ஹஜ்ஜு செய்வது என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான், இதை மறுக்கவில்லை. ஆனால் அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது, அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். இங்கிருந்து புறப்பட்டது திரும்ப வருகிற வரை நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக மறப்பதுதான் ஹஜ்ஜு. ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு அதை வார்த்தையால் சொல்லி முடிக்க முடியாத ஒரு இஷ்கு, அது அவர்களுக்கு தான் தெரியும், உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். அல்லாமா ஷகீக்குல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுகிற பொழுது ஒரு நபர் செல்லுகிறார், ஒரு கால் ஊன் அவருக்கு, நடந்து போறார், உடம்பு ரொம்ப பலகீனமாயிடுச்சு. ரொம்ப நாளாக நடந்து போனா எப்படி பலகீனமாக இருக்குமோ அதே மாதிரி பலகீனமாயிடுச்சு. அப்ப அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் சொல்றாரு, வாவுன் நஹரான் என்ற பகுதியிலிருந்து வருகிறேன். மத்திய ஆசியாவினுடைய ஒரு நாடு தான் வாவுன் நஹரான். அங்கிருந்து ஊனமான காலை வைத்து வருகிறார்கள். அப்ப எத்தனை நாளா நடந்து வந்துட்டு இருக்கீங்க கேட்குறாங்க. சுபஹானல்லாஹ், நான் 10 வருஷமா நடந்து வந்திருக்கேன். அப்ப 10 வருஷமா நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க ஊனமான காலை வைத்து. ஷகீக்குல் பல்கி கேட்கிறாங்க, அதிசயமா பார்த்தீங்கன்னா 10 வருஷமா மிகச்சி போய் நிற்கிறார்கள்.
என்ன இவ்வளோ ஆச்சரியப்படுறீங்க? இல்லைங்க, இப்படி ஊடமான காலை வச்சு 10 வருஷமா நடந்து வந்துட்டு இருக்கிறீங்களே, உங்களை பார்த்தா எனக்கே பிரமிப்பா இருக்குது, இது சங்கட்டமா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தெரியலையா? அப்ப அவங்க சொன்னாங்க, வெகு தூரம் தான், சிரமம் தான், ஆனால் அல்லாஹுடைய இல்லத்தை நான் காண போகிறேன் என்கிற அந்த இஷ்கு, இந்த காதல் ஆர்வம் இருக்கிறதே, என் தூரமெல்லாம் எனக்கு தூரமாக தெரியவில்லை என்றார்கள். இந்த தூரம், இந்த ஒரு சகிப்புத்தன்மை இன்றைக்கு பிளைட்ல போய் சென்று வரக்கூடிய ஹாஜியார் கூட இல்லை என்று அழுத்து சொல்லலாம். ஒரு நேரம் உணவு சரியில்லை என்று சொன்னால் போராட்டம் நடத்துகிற ஹாஜியார் இருக்குதானே செய்கிறார்கள். உணவு சரியில்லை என்றால், ரூம் சரியில்லை என்றால், ஒரு புறம் அதையும் நாம ஆதரிக்கல, நல்ல கொள்ள காசு வாங்கிட்டு சரியாக ஏற்பாடு பண்ணல, அதை அவங்க அல்லாஹ் பதில் சொல்லிக்கிட்டு, அல்லாஹ் நாங்க பதில் சொல்லிக்கிட்டு, அதை நாம இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? நான் கஅபத்துல்லாவுக்கு செல்ல வேண்டும். 10 வருட காலமாக ஊனங்காலை வைத்து மெலிந்து சென்றார்களே, அவர்கள் இங்கே பிளைட்ல போய் குறை சொல்லிட்டு வர நாம எங்கே, நம்முடைய இஹ்லாஸ் எங்கே? அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஹஜ்ஜுக்கு சென்ற பொழுது ஒரு பெண்மணி வருகிறார். வந்து அல்லாஹ்வுடைய இறையில் எங்கு எது எது என்று கடி அங்கிருந்து அழுது கொண்டே கதறிக்கொண்டே தேடிக்கொண்டே வருகிறார். நான் பக்கத்துல வந்தனே, அதுதாம்மா அந்த காபத்துலா இருக்குல்ல, அதுதாம்மா அல்லாஹ்வுடைய இல்லைன்னு சொன்ன உடனே ஓடி போய் கட்டி அணைத்து அழுகிறார்கள், அழுகிறார்கள். அந்த பெண் முகத்தை எடுக்கவே இல்லை. தூக்கி பார்த்தால் அந்த பெண் மௌத்தாக இருந்தாங்க. அதனுடைய அந்த காதல், அதுக்கு மேல் உள்ள இஷ்கு, அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து முழுமையாக இறங்கக்கூடிய இடம், அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு பரக்கத்து இறங்கக்கூடிய இடம் என்று அவர்கள் அந்த அது மீது வைத்திருந்த காதல் பிரிய விடாமல் ஆக்கிவிட்டது, வஃபாத் ஆகிவிட்டார்கள். அப்ப இதுதான் உண்மையான ஹஜ்ஜுங்கிறோம். ஹஜ்ஜுக்கு செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம் அல்ல, ஆனால் இஹ்லாஸான முறை இல்லாமல் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். அப்படி ஹஜ்ஜு செய்தால் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று ஒரு சம்பவத்தை பதிவு செய்வார்கள். அவர்கள் ஹதீஸ்களை வல்லுநர்கள். ஒரு வருடம் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள், இன்னொரு வருடம் போருக்கு செல்வார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லுகிற பொழுது அதற்கான வாகனம் எல்லாம் வாங்கி வருவதற்காக செல்கிறார்கள். ஹஜ்ஜுக்கான பணத்தை வைத்துக் கொண்டு ஒரு பெண்மணியை பார்க்கிறார்கள். அந்த பெண்மணி முஸ்லிம் பெண்மணின்னு தெரியுது. செத்த ஒரு பிராணி, வாத்து அல்லது கோழி போட்டு அறுத்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு ரெக்கை உரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சிட்டு செத்து போனதுன்ட்டு இப்போ கேட்குறாங்க, ஏம்மா இப்படி செய்கிறீங்க, ஏன் நீங்கள் முஸ்லீமாக இருந்துட்டு இப்படிலாம் செய்யலாமா? அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு என்னுடைய நிலைமையை என் ரப்புக்கு எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னாங்க. அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விடுறதா தெரியல. இல்லைம்மா அல்லாஹ் முன் வச்சு கேட்குறேன், நீ என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. சரி, அல்லாஹ்வுடைய முன் வச்சு கேட்டதுனால விஷயத்தை சொன்னாங்க.
நாங்கள் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது. நானும் என்னுடைய பச்சில குழந்தைகளும் உள்ளே என்னுடைய குழந்தைகள் பசியால் குடலெல்லாம் சுருங்கி வெந்து போய் கதறி கொண்டிருக்கிறார்கள். சாப்பிடுறதுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அதனால செத்த இறைச்சி அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். மக்களிடத்தில் எத்தனையோ நபர்களை நான் கேட்டேன், யாருமே கொடுக்கவில்லை. அல்லாஹ்வாக பார்த்து செத்த இந்த பிராணியால் எனக்கு கொடுத்திருக்கிறானே என்று சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு கண்ணீர் தண்ணீர் தாங்க முடியவில்லை, கவலை தாங்க முடியவில்லை. இப்படி ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க நாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டுமா? அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய இபாதத் ஒரு புறம் இருக்க, அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய இபாதத் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அல்லாஹ்வால் நாம் ஹஜ்ஜு செய்யாவிட்டால் அல்லாஹ்வுடைய கண்ணியம் எதுவும் குறையாது அல்லவா? நாம் ஹஜ்ஜு செஞ்சதுனா அல்லாஹ்வுடைய கண்ணியம் ஏற போறது கிடையாது. அதுவே ஒரு அடிமை, ஒரு அடியானுடைய உயிர் போய்விட்டால் எனக்கு கண் முன்னால் அது போய்விட்டதே என்றவர்கள் கவலைப்பட்டவர்கள் ஹஜ்ஜுக்கு எடுத்து வச்ச எல்லா காசு பணத்தையும் கொடுத்துட்டாங்க. போகல, எல்லா காசு பணத்தையும் கொடுத்துட்டாங்க. கூட போன பயணிகள் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேடி பார்க்குறாங்க, காணா. அவர் வந்துடுவார், வரக்கும் போல வரவர் தானே அப்படின்னு முன்னாடி போயிட்டாங்க. அங்கே போனால் இவங்க போயிட்டு இவங்க கவலைப்படுறாங்க, ஹஜ்ஜுக்கு போக முடியலையே. இருந்தாலும் ஒரு செய்தி மனசு ஆறுதல் படுத்திக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஏழைக்கு தான் நம்ம சரியான ஏழைக்கு தான் பொருளாதாரத்தை கொடுத்துருக்குறோம், அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் துவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்களாம் திருப்பி வந்துட்டாங்க. வந்துட்டு அப்துல்லாஹ் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நல்ல வேளை நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டினீங்க, நீங்கள் நல்ல முறையில் எங்களை கைட் பண்ணீங்க, எங்க மக்கா மதீனால வந்து நல்ல கைட் பண்ணீங்க, எங்களுக்காண்டி நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப தன்மையாக நடந்துக்கிட்டீங்க, எந்த இடத்துலையுமே கோவப்படலை, உங்களுடைய அந்த நற்குணம் எல்லோருக்கும் பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்துல்லாஹ் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, நான் இவங்க போவே இல்லையே. அப்போ ஒன்றும் புரியாமல் சரி சரி நைட்டு படுத்துட்டாங்க. தூக்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்து சலாம் சொல்லிவிட்டு, அப்துல்லாஹ் இப்னு முபாரக்கே, உங்களுடைய இந்த பொருளாதாரத்தை கஷ்டப்படக்கூடிய அந்த அடிமைக்கு நீ கொடுத்தாயே, அதனுடைய பரக்கத்தினை அல்லாஹ் புரிந்து கொண்டான். அதனுடைய பரக்கத்தின் பொருட்டால் உமக்கு பகரமாக ஒரு வானவரை, ஒரு மலக்கை தனியாக உம்முடைய தோட்டத்திலே உம்முடைய பெயரிலே அல்லாஹ் ஹஜ் செய்ய வைத்தான். அதனுடைய பரக்கத்தினால்தான் மக்கள்லாம் உன்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்படியும் நாம் யோசிக்க வேண்டும். சிலர்கள் வருடா வருடம் ஹஜ் செய்யலாம், அது அவர்களுக்கு அல்லாஹ்க்கு தனிப்பட்ட ஒரு விருப்பமாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஊரிலே மிக நலிந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்து நாம் ஹஜ் செய்கிறோம், அது வேறு விஷயம். சிலர் எந்த உதவியுமே செய்யறதில்லை, நம்ம அல்லாஹ்க்குன்னு ஹஜ்ஜுக்கு நேர்ந்துட்டோம்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சற்று நாம் பின்வாங்க வேண்டும். மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும், சொல்லப்போனால் உயிரை காப்பாற்ற வேண்டும். நீங்க போகாமலே அல்லாஹ் ஹஜ்ஜுடைய உங்களுக்கு பதிலாக மலக்கு அங்க நியமிப்பான்.
அப்ப ஹஜ்ஜுடைய விஷயத்தில் இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அடியார்களையும் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் நல்ல முறையில் ஹஜ் செய்யவில்லை என்றால், ஒரு சிலர்கள் எவ்வளவு பணம் படைச்சும் ஹஜ்ஜு செய்கிறது இல்லை, ஹஜ்ஜுக்கெல்லாம் போகிறது இல்லை. ஒரு சிலருக்கு இப்படி ஒரு நியத்து, அன்னைக்கு ஒரு தொழுகைக்கே வரல, ஒரு வேற ஒரு ஊரில் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப அவர் சொல்கிறாரு, நான் ஹஜ்ஜுலாம் செஞ்சுட்டேன் அவ்வளோதானே அப்படிங்கிறார். ஹஜ்ஜு இறுதி கடமைன்னு நினச்சிக்கிட்டார். அந்த மரசாலை சொல்லி தருவோம்ல, இஸ்லாத்தின் கடமைகள் 5, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜுன்ட்டு. ஹஜ்ஜு செஞ்சால் எல்லாம் முடிஞ்சுன்னு நினச்சிக்கிட்டார். இல்லை, ஹஜ்ஜுங்கிறது 5வது கடமை, எவ்வளோ இறுதி கடமை கிடையாது அப்படின்னு நினச்சிக்கூடாது. அதே மாதிரி ஒரு தடவை செஞ்சுட்டு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அடுத்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செல்ல வேண்டும் என்பதையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா புரிஞ்சிக்கணும். அப்போ யார் வசதி இருந்தும் ஹஜ்ஜு செய்யவில்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் யகூதியாகவோ நஸ்ரானியாகவோ மூத்தாகட்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வசதி படைத்தும், இந்த வசதி என்பது உங்களுடைய மனசுக்கும் அல்லாஹ்வுக்கும் தெரியும். எங்கெங்கெல்லாம் சொத்து சேமிச்சு வச்சிருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் பினாமியாக வச்சிருக்கிறீங்க, எங்கெல்லாம் தேவையில்லாத சொத்துக்கள் முடங்கி கிடக்கிறது எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அதை சொல்லுகிற எனக்கு உங்களுக்கு, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, உங்களை பற்றி எனக்கு தெரியாது. வெளியில ஒரு வாழ்க்கை, உள்ளகத்தில் ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஹஜ்ஜு என்பது யார் கடமையாகியும் செய்யவில்லையோ, தன்னுடைய அத்தியாவசிய தேவைகள் போக ஹஜ்ஜுக்கு சென்று வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது, எந்த தடையும் இல்லை என்றால், அவர் செல்லவில்லை என்றால் அவர் யூதனாகவோ அல்லது கிறிஸ்துவனாகவோ வரைத்து இருக்கட்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ ஹஜ்ஜு செய்தால் என்ன கிடைக்கும்? அவருடைய துவாக்கள் எல்லாம் கபூலாகும். ஹாஜிமார்கள் துவாக்கள் எல்லாம் கபூலாகும். துவாக்கள் கபூலாகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நடக்க வேண்டும். முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, நாம சின்ன வயசுலாம் பார்த்தோம் அப்படின்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய அவுலியாக மாறிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய சில வேலைகளை செஞ்சிருப்பாங்க. அது அல்லாஹ் அறிஞ்ச ரகசியம். யாருடைய வாழ்க்கை முன்பகுதி தேவையில்லை, அல்லாவே மறைக்கிறான், நமக்கு தேவையில்லை. ஆனால் ஹஜ்ஜுக்கு பின்னாடி அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து தலப்பா கூட கழட்ட மாட்டாங்க, அவங்க ஆலிம் கூட இருக்க மாட்டாங்க. ஆனாலும் தொப்பி என்ன, தலப்பா என்ன, தாடி என்ன, அவ்வளோ நூறானியத்திற்கு. ஏன்னா ஹஜ்ஜுன்னா அவ்வளோ முக்கியம். ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதனை மாற்றக்கூடியது. எப்போ மாற்றம் தெரியுமா? அதில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் படிப்பினை எடுத்துக்கணும். உதாரணமாக இப்போ எஹராம் துணி போடுறோமே, அப்போ என்ன நம்ம நினைவுக்கு வரணும்? இது மாதிரி தான் நம்ம துணி எல்லாம் கழட்டிட்டு மூத்தானதுக்கப்புறம் ஒரு துணி உடுத்துவாங்கன்னு நினைவுக்கு வரணும். நம்ம எவ்வளோ பெரிய துணிக்கடை அதிபராக இருந்தாலும் அங்கே போய் சட்டை போடக்கூடாது, போட முடியாது. போட்டாலும் உம்ரா இது ஹஜ்ஜெல்லாம் கூடாது. எஹ்ராம் அந்த ஆடையை தான் உடுத்த வேண்டும். அப்போ என்ன நினைவுக்கு வரணும்? நம்முடைய ஆடையெல்லாம் இந்த உலகத்தோடு சரிதான், இங்கே இதே போன்றுதான் மௌத்துக்கு பிறகு நடக்கும் என்பதை நினைத்தால் ஹஜ்ஜை விட்டு நீங்கள் வருகிற பொழுது திருந்தி வருவீர்கள். அரஃபா மைதானத்தை நினைத்தால் உங்களுக்கு ஊரிலே 10 பங்களாக்கள் இருக்கலாம், அங்கே டென்ட்ல தான் தங்கி ஆகணும்.
ஆக எவ்வளவு சொத்து பொத்துகள் இருந்தும் இங்கே நாம் எப்படி இருக்கிறோமே என்பதை நினைக்கிற பொழுது மஹ்ஷர் மைதானத்தை நினைவுபடுத்த வேண்டும். எல்லா நபர்களும் அன்றைக்கு ஒன்று கூடி இருக்க வேண்டும். அல் ஹஜ் அல் அரஃபா, அரஃபாவில் தங்கியிருந்தால் ஹஜ்ஜே கூடும். அன்றைக்கு ஒருவன் அரஃபாவில் தங்கவில்லை என்றால் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் அது ஹஜ்ஜு கூடாது. அப்ப என்ன நினைவுக்கு வருது தெரியுமா? மஹ்ஷரில் இப்படிதான் நாம் ஒன்று கூடி இருப்போமோ என்று நினைவு கொள்ள வேண்டும். அப்படியே சொத்து பொருளாதாரங்கள் எதுவுமே இபாதத்து பொழுது உதவாது. இப்படிதான் மௌத்துக்கு பிறகு நமக்கு நடக்குமோ என்று நாம் யோசித்தோம் என்றால் அந்த ஹஜ்ஜி அந்த உம்ரா ஏன் நான் எப்படியும் அடித்து சொல்லலாம், ஒரே ஒரு உம்ரா செய்துவிட்டு வாழ்க்கை முழுக்க தஹஜ்ஜுத்தை எடுத்தவர்கள் இருக்கிறார்கள். பல வருடம் ஹஜ்ஜு செய்துவிட்டு சுபுஹ் தொழுகை கூட 5 நேர தொழுகை கூட தொழ முடியாதவர்கள் இருக்கதானே செய்கிறார்கள். இப்ப ஹஜ்ஜுடைய கபூலியத் எப்படி தெரியுமா கிடைக்கும்? சென்று வந்துவிட்டால் ஒரு இபாதத்தை கூட விடக்கூடாது. நஃபிலான இபாதத்துகள், தஹஜ்ஜுத்தான தொழுகைகள் உங்களுடைய தோற்றங்களை மாறி இருக்க வேண்டுமே. அதுதான் கபூலியத்தான ஹஜ். அப்படி செய்து வந்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுதான் ஹஜ் மப்ரூர். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை இல்லை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்றால் என்ன தெரியுமா? சென்று வந்ததுக்கு பிறகு உடைய வாழ்க்கையில மாற்றம் இருக்கணும். இவருடைய வாழ்க்கை ஹஜ்ஜு செல்வதற்கு முன்பு ஹஜ்ஜு செல்வதற்கு பின்பு என்று பிரித்திருக்க வேண்டும். இவர் பழைய மாதிரியே எப்பயும் போல வாழ்றார் அப்படின்னா ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டதா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இப்போ துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற நபராக மாற வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை நோக்கி சென்றால் இங்கிருந்து புறப்படுகிற பொழுது உங்களுடைய அந்த பறக்கத்தான அந்த ட்ரெஸ்ஸை கழட்டுக்கிற பொழுது வாழ்க்கையினுடைய எல்லா பாவங்களையும் கழட்டி வச்சிடணும். எல்லா பாவத்தையும் கழட்டி வச்சுட்டு நாம் அல்லாஹ்வுக்காண்டி என்னை ஒப்படைக்கிறேன், போயிட்டு வந்து என் வாழ்க்கையில மௌத்து வரைக்கும் அல்லாஹ்வுக்காண்டி தான் வாழ்வேன்னு நீயே தெரிந்துக்கிட்டா அங்கே போய் நீங்கிற கேட்கிற துவா கபூலாகும். ஹாஜிமாருடைய துவா கபூலாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல் காஸி ஃபீ சபீலில்லாஹி வல் ஹாஜ் வல் முஅ்தமிர் வஃதுல்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடியவர்கள், ஹஜ் செய்யக்கூடியவர்கள், உம்ரா செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய சிறப்பு விருந்தினர்கள். தஆஹும், அவர்களை அல்லாஹ் அழைத்தான். ஃபஅஜாபூஹு, அவர்கள் அல்லாஹ்வுடைய அழைப்பிற்கு பதில் சொல்லி சென்றார்கள். வஸஅலூஹு, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ கேட்டால் ஃபஅதாஹும், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். எந்த அளவுக்கு துவா கபூலுங்கிறதுக்கு ஒரு சம்பவம் சொன்னா அவன் நினைவு வரும். உமரது இல்லாதவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க. உமரது இல்லாதவங்க போறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க அங்க போய் எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னாங்க.
யார் யாருக்கான துவா செய்யறது பார்த்தீங்களா? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த ஒரு வார்த்தைக்கு உலகமே எனக்கு கொடுத்தாலும் பகரமாக ஆகாதுன்னாங்க. ஏன் நபி என்ன பார்த்து துவா செய்யுங்கன்னாங்கன்னா அது எவ்வளவு பெரிய கபூலியத்தான இடமாக இருக்கும் அந்த ஹஜ் உம்ராவுடைய இடங்கள் எல்லாம். அப்போ ஒன்று ஒரு அதனால தான் போறவங்கள்ட்ட முசாஃபர் வந்து துவா செய்யுங்கன்னு சொல்லி விடுறோம். துவா அதெல்லாம் போறவங்களை வழி சொல்லிக்கிறப்ப நம்ம துவா செய்யுங்கன்னு சொல்லி விடுறோம். அவங்களும் போய் துவா செய்வாங்க. இதுல முக்கியம் துவா கபூலாகிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அங்கே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் உங்களை நம்பி நாங்கள் துவா ஒப்படைக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை ஒப்படைக்கிறோம். அங்கே சென்று முறைப்படி நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் துவா கபூல் ஆகும், உங்களுடைய துவா கபூல் ஆகும். யார் உங்களது துவா செய்கிறார்களோ அவருடைய ஹாஜத்து நிறைவேறும் என்பதை நாம் முதல் நியத்தில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் சென்று வந்துவிட்டால் அன்று பிறந்த பாலகனை புறமாறுகிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயூமி வலதத்துஹு உம்முஹு. யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ் செய்கிறார்களோ எந்த விதமான அருவருப்பான காரியங்கள் ஈடுபடாமல், வீணான பேச்சுக்களை பேசாமல், ஹஜ் உம்ரா நேரத்தில் எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு காரியங்கள் இருக்கோ அதை எல்லாம் செய்யாமல் யார் அல்லாஹ் கொண்டு ஹஜ் செய்து கொண்டு வருகிறார்களோ அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று வருகிறார். அன்னைக்கு ஒரு ஹாஜியார் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார். ஃபுல்லாக தாடியெல்லாம் வலிச்சிட்டு எல்லாத்தையும் வலிச்சிட்டு வர்றாரு. என்னங்க அன்று பிறந்த பாலகன் அப்படிங்கிறார் அவர். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டார். இல்லை, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய தாடியை வளர்க்கணும், தலையில தொப்பி போட்டுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய தோற்றமே மாறி இருக்க வேண்டும், வாழ்க்கை மாறி இருக்க வேண்டும். அன்று பிறந்த பாலகன் அது கிடையாது அர்த்தம் என்பதை நாம் புரிய வேண்டும். அப்ப ஹஜ்ஜுக்கு கூலி ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கமே கூலியாக கிடைக்க வேண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு இடத்துல சொல்லுகிற பொழுது உங்களுடைய ஏழ்மையை ஹஜ் உம்ரா போக்கும் என்றார்கள். தாபிஉ பைனல் ஹஜ் வல் உம்ரதி, ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்யுங்கள். ஃபைன முதாபஅத பைனஹுமா தன்ஃபி அல் ஃபக்ர வ துனூப கமா யன்ஃபி அல் கீரு ஹபதல் ஹதீதி. ஹஜ் உம்ராவை தொடர்ந்து செய்யுங்கள். அப்படி தொடர்ந்து செய்தால் உங்களுடைய ஏழ்மையையும் பாவத்தையும் அது இல்லாமல் ஆக்கிவிடும் என்றார்கள். எந்த உதாரணத்தோடு சொன்னார்கள்? எப்படி ஒரு நெருப்பு தங்கத்தினுடைய மற்றும் இரும்பினுடைய வெள்ளியினுடைய அந்த தூசுகளை எல்லாம் அழுக்குகள் எல்லாம் போக்குகிறதோ அதே போன்று உங்களுடைய அந்த ஹஜ்ஜும் உம்ராவும் உங்களுடைய ஏழ்மையை போக்கிவிடும், உங்களுடைய பாவத்தை போக்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ ஹஜ் என்பது சாதாரணமான ஒரு இபாதத் அல்ல, அது அல்லாஹுக்கும் அவருக்கும் நேரடியான தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய இபாதத். அங்கே சென்று நாம் முழுமையான முறை அல்லாஹுக்கான நீங்கள் ஹஜ்ஜு செய்தீர்கள் என்றால் ஹஜ்ஜை மப்ரூராக அல்லாஹ்வுடைய ஹஜ்ஜை ஆக்குவான். அல்லாஹ் தாலா இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹஜ்ஜை அல்லாஹ் தாலா புரிந்து கொண்டு ஹஜ்ஜை மப்ரூரா அல்லாஹ் அவர்களை கபூல் செய்து கொண்டு எங்கெல்லாம் துவாக்கள் கபூல் ஆகுமோ அந்த இடத்தெல்லாம் நமக்கான துவா செய்யும் பாக்கியத்தையும் கபூலான துவாவை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பானாக. அவருடைய ஹஜ்ஜுடைய பயணத்தை அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை ஜியாரத் செய்து கஅபத்துல்லாவை நாம் தவாஃப் செய்து ஹஜ் செய்யும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கெல்லாம் தந்துளில் புரிவானாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.